ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. பரபிரம்மம் என்பது என்ன?
அப்போ தூள தேகத்துக்கு வள்ளி என்றும் சூட்சம தேகத்துக்கு தெய்வ யானை என்றும் இதை புரிந்து கொள். எல்லாம் வல்ல பரபிரம்மம் திருமணம் செய்யாது, அங்கே ஒன்றுமே இருக்காது. அங்கே காமம் இல்லை, வெகுளி இல்லை, வேண்டுதில்லை, வேறு எந்த விதமான விகல்பம் இல்லை. எல்லா வல்ல பரபிரம்மத்துக்கு இப்படி ஒரு தத்துவம் வைத்து இருப்பது இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு சொல்கிறாங்க. கிரியாசக்தி என்பது மூன்று ரெண்டும் கடந்தது. அப்போ இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என்பது ரகசியம். இச்சாசக்தி தான் வள்ளி, ஞானசக்தி என்பது தேவயானை. இப்படி ஒரு அமைப்பு இருக்குது அப்பான்னார். சரியா, இது சரி, உடம்பு தூள உடம்புக்கு வள்ளி என்றும் சூட்சம தேகத்துக்கு தேவயானு சொல்லிட்டேன். இரண்டும் கடந்த ஒன்று தான் பரபிரம்மம்னு சொன்னார். ரெண்டும் கடந்தது கிரியாசக்தி. அது சூட்சம தேகமும் இல்லை, தூட தேகமும் இல்லை, சூட்சம தேகமும் இல்லை. அருவ தேகம், அருவ தேகம். சில பேர் காமமற்று இருப்பார்கள். காமமற்று இருக்கிறார் என்றால் வள்ளி அந்த தூள தேகம் அற்றுவிட்டது, சூட்சம தேகத்தில் இருப்பார்கள். இச்சாசக்தி, ஞானசக்தி சூட்சம தேகத்தோடு இருப்பார்கள். பார்த்தா உலகத்தை ஒரு போல் இருப்பார்கள். மாத்தானவத்தையும் மாயாபுரி மயக்கத்தையும் நீத்தார் தமக்கு நிட்டையுண்டோ நித்த அன்பு கொண்டு வேத்தார் குளித்தும் பசித்தார் புசித்தும் விழித்து என்று பார்த்தார் உலகத்தை அவர் போல் இருப்பர் பற்றற்றவர். நான் அவன் நடமாடுகிறான், எல்லோரும் இருக்கிறான், பற்றற்று இருப்பான். அப்போ அந்த தேகம் தெய்வ யானை போன்று சூட்சம தேகம், சுத்த தேகம். இந்த தேகம் மறைந்து விட்டால் கிரியாசக்தி, இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தின்னு சொன்னான். இப்போ வள்ளி தெய்வ யானை என்பதற்கு தூள தேகம், சூட்சம தேகம் என்று பொருள். இதாண்டா அதுதான் மர்மம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.